என் அன்பு பிள்ளையே, வாழ்க்கையில் நீ விடும் ஒவ்வொரு சொட்டு கண்ணீருக்கும் பதில் உண்டு. கலங்காதே. உன் நிம்மதி இல்லாத வாழ்வை இன்பம் பொங்கும் வாழ்வாக மாற்றுவேன். கலங்காமல் இரு. சில சூழலை விட்டு வெளியே வர வேண்டும். இன்னும் கொஞ்சம் கஷ்டப்பட முடிந்தால் இதைவிட நல்ல நிலைமைக்கு செல்லலாம். நீ வாய்ப்புகளை தேடினால் உனக்கான வாய்ப்புகள் கண்ணில் படும். என்ன செய்ய வேண்டும் என நீ என்னிடம் கேட்டால் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதை நான் சொல்வேன். மனதை உற்சாகமாக வைத்துக்கொள்ள தினமும் ஏதாவது ஒரு சிறு முயற்சியை எடுக்க வேண்டும். அப்பா முருகன் அருளால் எப்பொழுதுமே நேர்மறை எண்ணத்துடன் நீ செயல்படு. பாதையை தேர்ந்தெடுத்து செல்வேன் என்று பதிவிடு. பாதையை நான் காண்பிக்கிறேன். கவலை கொள்ளாமல் இரு. உன் வாழ்வில் நிகழ்பவை, நிகழ்ந்தவை, இனி நிகழும் அனைத்து செயல்களுக்கும் நானே பொறுப்பானவன். கவனம் கொள். நீ கனவிலும் நினைக்காத அளவிற்கு உன் வாழ்வை உயர்த்துவேன். அமைதியாக இரு. இறைவா, எனக்கு ஏன் இத்தனை சோதனை என்று புலம்பாதே. நீ மிகப்பெரிய பொக்கிஷமாக நினைக்கக்கூடிய ஒரு விஷயம் உன்னை தேடி வரப்போகிறது. நீ சற்றும் எதிர்பார்க்காத அளவிற்கு பெருமகிழ்ச்சியில் உன்னை ஆழ்த்தப் போகிறேன். வாழ்க்கையில் நன்றாக செல்லும்போது மனித அன்பை தேடி நீ அலைகிறாய். வாழ்க்கை சிதறடிக்கும் போது கடவுள் அன்பை தேடுகிறாய். எப்போதுமே கடவுளின் அன்பை தேடி நாடுவோருக்கு எந்த இழப்பும் எந்த துன்பமும் நாடாது. வார்த்தைகள் உன் வாழ்க்கை முன்னேறச் செய்யும். என் அன்பு பிள்ளையே, இன்னும் சில நாட்களில் அனைத்தும் மாறும். உனது எண்ணங்கள் அனைத்தும் நிறைவேறப் போகிறது. யாரும் இல்லையே, எல்லாம் தவறாக நடக்கிறதே என்று நீ குழம்பாதே. உன் அப்பன் முருகன் இருக்கையில் உனக்கு எதுவும் தவறாக நடக்காது. அந்த வழியை நான் புரிந்து கொள்கிறேன். பிறர் உன் வளர்ச்சியை பார்த்து வியக்கும் வண்ணம் உன் வளர்ச்சி இருக்கட்டும். உன் வாழ்க்கையின் உயரம் உன் எண்ணம் உன் செயலால் தான் அமையும். நான் உன்னுடன் இருப்பதால் நீ பயமின்றி முன்னேறு. வெற்றி உன்னை தேடி வரும். யாமிருக்க பயமேன்?